எழுத்தாளர் ஹர்ஷகுமார் அவர்களின் பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி பெண்ணே, அத்தியாயம் 27. இங்கு யாழினியை பார்க்க அவளது கிளாஸுக்கு சென்ற கபிலனும் சிவாவும் யாழினி இல்லாததால் திரும்பி வந்து கொண்டிருந்தனர். என்னடா யாழினிய காணோம், அவ கூட தெரியுங்களே அந்த மேன மணிக்குங்க, அதுங்களே காணோம் என கபிலன் கேட்க, எனக்கும் தெரிலடா, வா கேன்டீன் போய் பாப்போம் என சிவா சொல்லிக்கொண்டே நடக்க கபிலனும் பின்தொடர்ந்தான். கேன்டீனில் யாழினியை தவிர அவளது தோழிகள் நின்று அரட்டை அடித்ததை பார்த்தவர்கள், டேய் இங்கே அவளை காணுண்டா, இதுங்க மட்டும் இங்க இருக்க, அவ எங்க போயிருப்பா என சிவா கேட்கவும் கபிலன், இரு நான் போய் அந்த மணிக்குங்கள்ட்ட கேட்டுட்டு வரேன் என அவர்கள் அருகில் சென்ற கபிலன், எக்ஸ்கியூஸ் மீ லேடிஸ் என அழைக்கவும் அங்கிருந்த யாழினியின் தோழிகள் என்ன என்பது போல் திமிர் பார்வை பார்த்தவர்கள் மீண்டும் அவனை கண்டுகொள்ளாமல் அரட்டை அடிக்க ஆரம்பித்தனர். அதில் கடுப்பான கபிலன், இந்தாடி மினிக்குங்களா என அழைக்கவும் அங்குள்ளவர்கள் கடுப்பாகி, டேய் அன்னைக்கே சொன்னோம்ல இந்த மாதிரி கூப்பிடாதன, அடங்க மாட்டியா நீ என ஒருத்தி கத்தவும், முதல்ல மரியாதையா கூப்பிட்டப்பவே என்னன்னு கேட்டிருக்கணும், திமிர் காட்டுனா இப்படித்தான் என கபிலன் பதில் பேச அங்கிருந்தவர்கள் ஒன்று கூடி கபிலனை திட்டவும் கபிலனும் பதிலுக்கு திட்டிக் கொண்டிருந்தான். சிவா அதை பார்த்தவன் தலையில் அடித்துக்கொண்டு அவர்கள் அருகில் செல்லவும் அங்கிருந்த ஒருத்தி, இருங்கடி என கத்தியவர்களை கை நீட்டி நிறுத்தியவள் சிவாவிடம் திரும்பி, சிவா என்ன வேணும் இப்ப உங்களுக்கு? உன் ஃப்ரெண்டு எத்தனை மோசமா பேசுறான் பாரு, எதுக்கு கூப்பிட்டீங்க என கேட்க சிவா அவளிடம், யாழினிய பார்த்து பேசணும்னு தான் வந்தோம், அவ எங்க இன்னைக்கு காலேஜ் வரலையா? இல்ல சிவா, அவ வரல என்றதும் சிவாவிற்கு ஏனோ மனதில் ஒரு வலி உண்டானது. எப்போதும் காலேஜ் வந்தாலும் சிவா முழிக்கும் முதல் முகமே யாழினியாகத்தான் இருக்கும். அவனுக்கு அவள் மீது வெறுப்பு இருந்திருந்தாலும் அவளை ஒரு நாள் கூட பார்க்காமல் இருந்தது இல்லை. சிவாவிடம் அவள் பேசாமல் கூட இருந்திருக்கிறாள். ஆனால் சிவாவை பார்க்கவே எப்போதும் பார்க்கிங் ஏரியாவிற்கு அருகில் தனது தோழிகளுடன் நின்று அரட்டை அடித்துக் கொண்டிருப்பாள். அப்படி இருக்க இன்று அவளை பார்க்காமல் இருப்பது ஏதோ ஒருவித நெருடலை தந்தது. ஒருவேளை நேற்று அவளை கொச்சையாக பேசியதற்காக இருக்கலாம் என சமாளித்துக் கொண்டவன், ஏன் வரலன்னு தெரியுமா என கேட்க, மார்னிங் அவ வரலன்னதும் கால் பண்ண, அவங்க அம்மா அவளுக்கு உடம்புக்கு முடியலன்னு சொன்னாங்க என சொல்ல சிவாவிற்கு தன்னால் தான் அவளுக்கு இந்த நிலைமையோ என மனம் வருந்தினான். இந்தாங்கடி, உங்க ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, நேர்ல போய் பார்த்துட்டு வந்தாதான் என்னவா? அவ வந்தா மட்டும் அவ கூட ஓசியில வாங்கி தின்னுட்டு சுத்துறீங்கள ஏறும கொட்டங்களா என கபிலன் திட்டவும் மீண்டும் யாழினியின் தோழிகள் அவனை திட்ட ஆரம்பித்தனர். இங்க பாரு சிவா, ஒழுங்கா இவனை கூப்பிட்டு போயிரு, ரொம்ப ஓவரா பேசுறான், எங்களை பார்த்தா ஓசில திங்கிற மாதிரி இருக்கா? ஆமா அதை விட இவ்ளோ நாள் இல்லாம நீங்க ஏன் இப்ப அவளை தேடி வரீங்க? அவகிட்ட இனிமே நீங்க ஓசில வாங்கி திங்களான்னு பாத்தீங்களா என்றதும் சிவாவிற்கு கோபம் அதிகமானது. அதை பார்த்த அவர்களுள் ஒருத்தி, என்ன சிவா கோபம் வருதா? அப்போ இவன் மட்டும் அந்த வார்த்தையை சொல்லலாமா, தப்பில்லையா என கேட்க கபிலன் கடுப்பானவன், உங்களை பேசினா தப்பு இல்லடி, ஏன்னா நீங்க அப்படிப்பட்டவங்க தான் என கத்த சிவா கபிலனை திரும்பி முறைத்தவன், செத்த நேரம் சும்மா இரண்டா அடக்கிய பின் அவளிடம், யாழினிக்கு என்னாச்சு, என்ன செய்துன்னு கேட்டியா என கேட்கவும், அதெல்லாம் கேட்கல, உன்கிட்ட தான் நம்பர் இருக்குல்ல, ரொம்ப அக்கறையா இருந்தா நீயே அடிச்சு கேட்டுக்கோ என்றதும் ஞாபகம் வந்தவனாய் தனது செல்போனை எடுத்தவன் அவளின் நம்பரை முதல் வேலையாக பிளாக்கில் இருந்து எடுத்திருந்தான். யோசிக்காமல் அவளுக்கு கால் செய்ய ஃபுல் ரிங் போய் கட்டானது. மீண்டும் இதேபோல் 2-3 முறை கால் செய்தான். யாழினி எடுப்பதாக தெரியவில்லை. அடுத்த முறை கால் செய்ய போக கபிலன் அவன் கையில் இருந்த போனை பிடுங்கியவன், டே யாரா நீ, கொஞ்சம் கேப் விடுடா, அவ ரெஸ்ட் எடுத்துட்டு கூட இருக்கலாம்ல, அவளே பார்த்ததும் திருப்பி கூப்பிடுவாடா என சமாதானம் செய்யவும் சிவா சரி என ஒப்புக்கொண்டான். அவனை ஒரு மார்க்கமாக பார்த்த கபிலன், சரியில்லடா நீ, உன்னை பார்த்தா மன்னிப்பு கேட்க துடிக்கிற மாதிரி தெரில, சாருக்கு லவ் ஸ்டார்ட் ஆகிருச்சு போல என சொல்லவும் சிவா ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக நின்றான். அன்னைக்கே சொன்னான், ஒருத்தவங்க இருக்கிறப்ப அவங்க அருமை தெரியாது, இல்லாதப்பதான் தெரியும்னு. எப்ப புரியுதா? சரி சரி வா, எப்படியும் அவ காலேஜ் வந்து தானே ஆகணும், அப்ப போய் பாரு, எப்பவா கிளாஸ்க்கு போகலாம் என அழைத்து சென்றான். யாழினி நேற்று தண்ணீரில் அதிக நேரம் அமர்ந்து அழுததால் குளிர்காய்ச்சலில் முனகிக் கொண்டே படுத்து இருக்க அவர்களது குடும்ப மருத்துவர் வீட்டிலேயே வந்து ஊசி போட்டு மாத்திரை கொடுத்துவிட்டு 2 நாட்களில் ஃபீவர் குறைந்துவிடும், கஞ்சி வைத்து கொடுக்கும்படி சொல்லிவிட்டு செல்ல யாழினியின் தாய் வசுமித்ரா அவளை நன்றாக கவனித்துக் கொண்டார். ஆடல் சிவாவின் கைப்பிடித்து, வாடா இதுல சைன் பண்ண, போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துருவோம் என இழுக்க, எருமை நான் தான் வரலன்னு சொல்றேன்ல, எதுக்குடே டார்ச்சர் பண்ற என சிவா கடுப்படிக்கவும் ஆடல் உதடு பிதிக்கியபடி தனது இடத்தில் கோபமாக சென்று அமர்ந்து கொண்டாள். சிவா சிறிது நேரம் அமைதியாக இருந்தவன் பின் சோகமாக முகத்தை வைக்க படாத பாடுபடும் ஆடலிடம் சென்று லீவ் லெட்டரை எடுத்து கையெழுத்து போட்டவன், வந்து தொலை, ஆனா பாவமா மட்டும் மூஞ்ச வச்சுக்காத, பார்க்க முடியல என முன்னே நடக்க ஆடல் ஹை என துள்ளியவள் பல்லை காட்டி சிரித்தபடி அவன் பின்னால் ஓடினாள். விக்ரமன் ஸ்டாஃப் ரூமில் அமர்ந்து ஏதோ எழுதி கொண்டிருந்தான். சாந்தி மேம் அவன் அருகில் உள்ள சேரில் பேசி சிரித்தபடி அமர்ந்திருக்க மற்ற ஸ்டாஃப்களும் அவரவர் வேலைகளை பார்த்தபடி அமர்ந்திருந்தனர். ஸ்டாஃப் ரூம் என்ட்ரன்ஸில் நின்று கொண்டு அனைத்தையும் பார்த்த ஆடல், டேய் சிவா, இப்போ கொடுக்க வேணாம், வாட போயிருவான், சாந்தி அணுகுண்ட வேற இருக்கு என உண்மையான பயத்துடன் சொல்ல, கொன்றுவேன், சும்மா இருந்தனா லீவ் லெட்டர் கொடுக்க வான்னு டார்ச்சர் பண்ணிட்டு இப்போ என்ன வேணான்றா, மரியாதையா வாடி என பல்லை கடிக்க, எதுக்கு ரெண்டு பேரும் அங்க நிக்கிறீங்க, கமென் என அரை அதிரும் சத்தத்தில் இருவரும் திரும்பி பார்க்க சாந்தி மேம் தான் அழைத்திருந்தார். விக்ரமனும் நிமிர்ந்து அவர்களைத்தான் பார்த்தான். சிவா உள்ளே செல்ல ஆடல் விழி பிதுங்கி அவன் பின்னால் மறைந்தபடியே சென்றாள். எதுக்கு மேம் அங்கே நிக்கிற, என்ன விஷயம் என கேட்க, மேம் சார் கிட்ட லீவ் லெட்டர் கொடுக்க வந்தா மேம் என சொல்லவும், லீவ் லெட்டர் கொடுக்க வந்தா எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு வந்து கொடுக்க வேண்டியதானா, அங்க நின்னு என்ன பட்டிமன்றம் கேக்குது, கொடுத்துட்டு போ என எரிந்து விழ ஆடலுக்கு கடுப்பாக இருந்தது. சிவா லீவ் லெட்டரை விக்ரமனிடம் நீட்டவும் அதை வாங்கி படித்தவன் சிவாவை ஒரு பார்வை பார்த்துவிட்டு எதுவும் சொல்லாமல் சைன் போட்டவன் பின் தலையை சற்று சாய்த்து ஆடலை பார்க்க ஆடல் தன் கையில் உள்ள லீவ் லெட்டரை நீட்டியதும் அதை வாங்கி அதையும் படித்து பார்த்துவிட்டு சைன் போட்டிருந்தான். கோ டு your class என சொல்ல அப்பாடா என நெஞ்சில் கை வைத்து திரும்ப ஏன் இல்ல என்ற குரலில் ஆடல் விழி பிதுங்கி இந்த அனகொண்டாவுக்கு என்னதான் இப்ப பிரச்சனை என மனதிற்குள் வசை பாடியபடி நின்றாள். சாந்தி அவளை கூர்ந்து கவனித்தவர், ஆமா எதுக்கு லீவ் எடுக்கிற என கேட்கவும் விக்ரமனும் ஆடலைத்தான் பார்த்தபடி அமர்ந்திருந்தான். மேம், அது வந்து என் மாமாவுக்கு என சொல்ல வர விக்ரமன் ஒரு புருவத்தை மிரட்டுவது போல் உயர்த்தவும், அத்தை பையனுக்கு கல்யாணம், அதுக்குதான் மேம் என சொல்ல விக்ரமனுக்கு அவள் தன்னை மாமா அத்தை பையன் என முறை சொல்லி அழைப்பது உள்ளுக்குள் ஒருவித சந்தோஷத்தை கொடுத்தது. ஓ, எத்தனை நாள் லீவ் எடுத்திருக்கீங்க மேடம் என சாந்தி எகத்தாளமாக கேட்கவும், 2 நாள் மேம் என ஆடல் சொல்லி முடிக்கவும், ஏன் நீதான் கல்யாணம் பண்ணா என சாந்தி கேட்க ஆடல் அந்த கேள்வியில் திடுக்கிட்டாள். சிவாவிற்கே ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. விக்ரமனை பார்க்க அவன் முகத்தில் எவ்வித உணர்ச்சியும் காட்டாமல் அமர்ந்திருந்தான். இல்ல மேம் என திக்கி திணறி சொல்லி முடிக்க, இல்ல நீ என்னடானா அத்தை பையன் கல்யாணத்துக்கு 2 நாள் லீவ் கேக்குறியே, ஏன் ஒரு நாள் உனக்கு பத்தாதா? படிக்க லாய்க்கில்ல, ஆனா லீவ் மட்டும் டபுளா கேக்குறது. ஆமா அவ தான் அத்தை பையன் கல்யாணத்துக்கு லீவ் கேக்குறா, சரி நீ எதுக்கு லீவ் கேக்குற என சிவாவை பார்த்து கேட்க சிவா பதில் சொல்லாமல் நின்றிருந்தான். ஓ, ஒருவேளை 2 பேரும் சேர்ந்து கல்யாண மண்டபத்துல கச்சேரி பண்ண போறீங்களா என கிண்டல் அடிக்க விக்ரமனுக்கே கடுப்பாகத்தான் இருந்தது. இங்க பாரு சிவா, நீ நல்லா படிக்கிற பையன், இவ கூட சேர்ந்து உன் படிப்பை ஸ்பாயில் பண்ணிக்காத என அட்வைஸை போட இதற்கு மேல் முடியாது, பொறுத்தது போதும் என முடிவு செய்த விக்ரமன் சிவாவையும் ஆடலையும் பார்த்து கோ டு your class என சொல்லவும் நொடியும் தாமதிக்காமல் இருவரும் அவ்விடம் விட்டு சிட்டாக பறந்தனர். பாத்தீங்களா சார், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், எனக்கு மரியாதை இல்லாம 2 பேரும் எப்படி போறாங்கன்னு என விக்ரமனை பார்த்து கேட்க விக்ரமன் அவளை ஏறிட்டு பார்க்க அவன் கண்களுக்கு சாந்தி ஒரு சைக்கோ போல காட்சி அளித்தார். நான் போக சொன்னதால தானே மேம் போனாங்க, என்கிட்ட தானே லீவ் லெட்டர் கொடுக்க வந்தாங்க, நீங்க ஏன் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேக்குறீங்க என விக்ரமன் பதில் கொடுக்க சாந்திக்கே ஒரு மாதிரி ஆனது. இவர் என்ன இப்படி எடுத்தெறிஞ்சது போல பேசுறாரு என கடுப்பானவள், சார் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எப்பவுமே ஸ்ட்ரிக்டா தான் இருக்கணும், இல்லனா நம்ம தலையில ஏறி உக்காந்துருங்க, டிப்ஸ் கொடுக்கிறேன் பேர் வழி என விக்ரமனை இரிட்டேட் செய்து கொண்டிருக்க சட்டென எழுந்த விக்ரமன், ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதை வச்சுதான் அவங்க நமக்கு மரியாதை கொடுப்பாங்க, நான் பிரின்சிபல் ரூமுக்கு போயிட்டு வரேன் என சென்றவனை வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தார் சாந்தி. தொடரும்.